அக்டோபர் மாதம் 4ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. திருப்பாடல் 145 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் அப்பா உம்முடைய கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்தீர், எங்களை பராமரித்தீர், எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அப்பா நெருக்கடியான நேரத்தில், தனிமையான வேளையில், தோர்ந்து போன வேளையில் உம்முடைய கரத்தினால் எங்களை நீர் தாங்கி கொண்டீர், எங்களை தூக்கி சுமந்து கொண்டீர். ஒரு நொடி பொழுதும் கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக, பத்திரமாய் இதோ இந்த நாளுடைய இறுதி நேரத்திற்கு எங்களை நீர் அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். ஏழ்மையும் எளிமையும் கொண்ட இந்த புனிதருக்காய் எங்கள் தாய் திருச்சபைக்கு நீர் கொடுத்த கொடைக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அநேக புனிதர்களை கொடுத்து நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். வாழ்நாளில் அப்பா எப்படி நாங்கள் உம்மை மையப்படுத்தி வாழ வேண்டும், எப்படி உமக்காய் நாங்கள் வாழ வேண்டும், எப்படி உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி அநேக புனிதர்களை நீர் எங்களுக்கு எடுத்துக்காட்டாய் கொடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, பெரிய பணக்கார வீட்டில் குடும்பத்தில் பிறந்து எல்லாவற்றையும் துறந்து இயேசுவுக்காக எல்லாம் இழக்கவும் துணிந்த இந்த புனிதருக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தாய் தகப்பன் குடும்பம் என்று சொல்லி வாழ்க்கையில் அனுபவித்திருந்த எல்லா சொத்துக்களையும் எல்லா புகழையும் பெயரையும் விட்டுவிட்டு இதோ மறு கிறிஸ்துவாக இன்னொரு கிறிஸ்துவாக உம்முடைய பாடுகளிலும் உம்முடைய துன்பங்களிலும் பங்கு கொண்டு படைக்கப்பட்ட எல்லாவற்றிலும் உம்மை கண்டு அப்பா எல்லா உயிரினங்களிலும் உம்மை கண்டு உம்முடைய பிரசன்னத்தை கண்டு அப்பா உம்முடைய வல்லமையுள்ள கருவியாக இதோ எங்களுடைய தாய் திருச்சபையை கட்டி எழுப்ப நீர் கொடுத்த இந்த புனிதருக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அமைதியின் கருவியாக, எளிமையின் கருவியாக, தாழ்ச்சியின் கருவியாக, மறு கிறிஸ்துவாக உம்மையை அணிந்து கொண்டவராய், உம்முடைய மனப்பாங்கை உடையவராய் இந்த உலகத்துல வலம் வந்த திருச்சபை கட்டி எழுப்பி இதோ அவருடைய அடிச்சுவடுகள் இன்றுமாய் கூட எங்கள் தாய் திருச்சபை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிற அப்பா, இந்த பிரான்சிஸ் அசிசியை சார்ந்த அனைத்து துறவற குருக்களுக்காக, கன்னியர்களுக்காக, அவர்கள் செய்து வருகிற திருச்சபையின் அரும்பெரும் பணிகளுக்காக, அவர்கள் மூலம் கட்டி எழுப்பப்படுகிற குடும்பங்களுக்காக, ஆத்துமங்களுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எவ்வளவு பெரியவர் ஐயா, சர்வ வல்லமையுள்ளவர், எல்லா துதிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஆண்டவரே, உடைய தாய் திருச்சபைக்காக உம்முடைய மனவாட்டியாக திருச்சபை கட்டி எழுப்ப அநேக புனிதர்களை நீங்கள் தாய் திருச்சபையில நீர் கொடுத்திருக்கிறீர். அப்பா, அவர்களுடைய வாழ்க்கையில அப்பா இதோ வாழ்நாளின் இறுதி நொடி பொழுது வரைக்கும் உம்மையே நேசித்திருக்கிறார்கள், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார்கள். அவர்களை கண்முன் கொண்டு நாங்களும் எப்படி எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. உடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடு, உம்முடைய தூதர்கள் வழியாக, புனிதர்கள் வழியாக எங்கள் தாய் திருச்சபையை கொடுத்து நீரை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்று கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காகவும், உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர்தான்ப்பா எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். உலகத்துல எங்களுக்கு துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், வேதனைகள் உண்டு. ஆனாலும் கூட எங்களை அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறபடினால, எங்களை அழைத்தவர் எங்களுக்கு முன்பதாக எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா கோணலான பாதைகளும் நேராக்குவதற்காக, கரடுமுரடான பாதைகளையும் செம்மையாக்குவதற்காக, நாங்கள் சென்று சேர வேண்டிய பரலோக பாதையை எங்கள் கண்முன் கொண்டு வந்து அதை நோக்கியே ஓடுவதற்கு தேவையான வல்லமை நீர் கொடுப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. இன்றைய நாளில் இதோ எங்கள் சமுதாயத்திலும் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் காணப்படுகிற மிகப்பெரிய பாவம் கண்டுகொள்ளாமை, நான் செய்கிறது பாவம் என்று உணர்ந்து கொள்ளப்பட முடியாமல் கட்டப்பட்ட நிலையில எங்களையே நாங்கள் நீதிமானாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது தான் பெரிய பாவமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் மக்கள் தன்னை கண்டு உம்மை கண்டுகொள்ளாமல் உம்மை புறக்கணித்ததற்காக அவர்களை கடுமையாக சாடுவதை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வரலாற்றில் இதோ உம்முடைய வாழ்வில் நிகழ்ந்த யாவற்றையும் தொகுத்து வைத்திருக்கும் ஒரு வரலாற்று ஏடு அல்ல திருவிவிலியம். மாறாக அது பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலால் எழுதப்பட்ட ஒரு நம்பிக்கையின் ஏடு. இதில் உம் வாழ்க்கையில் நடந்த எல்லாமும் இடம்பெற்றிருக்கும் என சொல்ல முடியாது. நீர் எத்தனையோ வல்ல பல காரியங்களை நீர் செய்தீர், அவையெல்லாம் விவிலியத்தில் இடம்பெறவில்லை என்று சொல்லி யோவான் 20:30 நாங்கள் வாசிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, இதோ கொராசின் பெத்சாயிதா ஆகிய இரு நகர்களை கடுமையாக சாடுவதை குறித்து இந்த நற்செய்தி நூலை நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த இரு நகர்களிலும் உம்முடைய வார்த்தை அறிவித்து பல வல்ல செயல்களை செய்திருந்தீர். அதையெல்லாம் மக்கள் கண்டும் கேட்டும் மீது நம்பிக்கை கொள்ளாமல் வாழ்ந்து வந்தார்கள். உம்முடைய விருப்பமெல்லாம் ஒவ்வொருவரும் மிகுந்த தனி கனி தர வேண்டும் என்பதே.
ஆனால் இந்த இரண்டு நகர்களிலும் இருந்தவர்கள் உம்முடைய போதனையை கேட்டும் உம்முடைய வல்ல செயல்களை கண்டும் கனி தராமல் இருந்ததால் நீர் அவர்களை சாடுகின்றீர். இன்றைய முதல் வாசகம் உமக்கும் யோபுவுக்கும் இடையே நடக்கும் முதல் உரையாடலை பதிவு செய்கிறதை பார்க்கிறோம். யோபு நேர்மையாய் நடந்தாலும் உம்மை பற்றி சரியான புரிதல் இல்லாமல் பேசுகிறார். என் வாயை கையால் பொத்திக் கொள்வேன் என்று சொல்லி தன் தவற்றை உணர்ந்து பேசுகிறார். ஆமாண்டவரே, உம்மை பற்றி நாங்கள் அறிய வேண்டும். அப்பா, உம்முடைய போதனையின்படி நாங்கள் நடக்க வேண்டும். உம்மை முழுமையாய் அறிந்து உம்முடைய போதனையின்படி வாழ்ந்தால்தான் எங்களால் மிகுந்த கனி தரக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்மை பற்றிய அறிவு அப்பா எங்களுக்கு மிகவும் அவசியமானது. உம்மை பற்றி அறிவுதான் எங்களுக்கு நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்லும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஐயா. அப்படியாக உம்முடைய அன்புல வளர்ந்து உம்முடைய அறிவுல வளர்ந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் புனித பிரான்சிஸ் அசிசியாரை போல உம்மையில் உம்மோடு உமக்காய் வாழ, உமக்காக இந்த உலகத்தை வெறுத்து உம்மை அன்பு செய்து உம்மை கண்முன் கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக வல்லமை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள் யாவற்றையும் நாங்கள் உணர்ந்து நாங்கள் செய்வது நல்லதா தவறா என்று சொல்லி வார்த்தையின் வெளிச்சத்துல அலசி ஆராய்ந்து பார்த்து உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை பலப்படுத்துவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இதோ அக்டோபர் மாதம் தாய் கன்னி மரியாளுடைய செபமாலை செபிக்கும் மாதத்தில் நாங்கள் இருக்கிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் பாதுகாப்பும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் தாய் திருச்சபைக்கும் இருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உம்மையே நம்பி தாய் கன்னி மரியாளோடு உடன் பயணித்து இறை திருவுளம் எது என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிந்து அதை நிறைவேற்றுவதிலே மனதை கருத்தில் கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக ஞானத்தாலும் தெய்வீக பிரசன்னத்தினாலும் நீர் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். உம்முடைய ஆறுதல் ஒவ்வொருவரையும் தேற்றட்டும். இருதயத்தில் இருக்கிற காயங்கள், இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத துக்கங்கள், துயரங்கள், போராட்டத்தை கொண்டு வருகிற பயத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் வேறறுக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதலும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்பட்டும். உலகம் தர முடியாத அமைதியை, உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறபடியினால் அந்த வாக்குத்தத்தத்தினாலே ஒவ்வொரு பிள்ளைகளும் பரலோக சமாதானத்தால் நிரப்பப்படுவார்களாக. எல்லா அந்த உலகத்திற்குரிய காரியங்களும் ஊனியல்பின் இச்சைகளும் வேறறுக்கப்படுவதாக. பாவத்தை கண்டு விலகி ஓடி பரிசுத்தத்தை கொண்டு வாழ, பரிசுத்தத்தை ஆடையாய் அணிந்து வாழ நீர் எங்களுக்குள்ள வரும்பொழுதுதான் பரிசுத்தம் என்பதை உணர்ந்து உம்மிலே நாங்கள் நிலைத்து வாழ, உம்முடைய வார்த்தையிலே நிலைத்து வாழ, உம்மை பற்றி கொள்வதில் நிலைத்திருந்து உம்முடைய இறை ஆட்சியை கண்முன் கொண்டு ஓட எங்களுக்கு தேவையான பரலோக வல்லமையை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப நலனுக்காக, வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, வியாதியிலிருந்து சுகம் பெறுவதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய கரம் தொடுவதாக. பரலோகம் திறக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த வல்லமை இறங்கி ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா காயங்களும் கடின உள்ளங்களும் நீக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகமும் ஆற்றலும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், ஏவல்கள், குடும்ப சமாதானத்தை குலைக்கிற, கணவன் மனைவிக்கிடையே பிளவுகளையும் பிரிவுகளையும் கொண்டு வருகிற, வியாதிகளை கொண்டு வருகிற, அப்பா மன சமாதானத்தை குலைக்கிற எல்லா விதமான அப்பா உலகத்திற்குரிய காரியங்களும் சாத்தான் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் இரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நிர்மூலமாக்கப்படுவதாக. தெய்வீக சமாதான பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில நாங்கள் படுக்கும் முன்பதாக இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலை, கலக்கங்கள், கண்ணீர் யாவற்றையும் வேறறுத்து விட்டு உடைய பிரசன்னத்தினாலும் நிரப்பப்பட்டு இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.